கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்துகிறோம். வேத தியானிப்புக்குள் நாம் செல்லலாம். நமக்கு இருக்கிற எதிராளி யார்? வேதவசனம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியான பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோவென்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனைவருக்குமே ஒரு எதிராளி இருக்கத்தான் செய்கிறான். அந்த எதிரி சாத்தானே. அவனது வேலையே தேவனிடமிருந்து ஜனங்களை பிரித்து தன்னுடைய ஆளுகையின் கீழ் வைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான். ஒரு மனிதன் கிறிஸ்துவின் இரத்தத்தால் நீதிமானாக்கப்பட்டு ஞானஸ்நானம் முழுக்கினால் மறுபிறப்பு அடைந்த உடனேயே சாத்தானோடு உள்ள ஆவிக்குரிய போராட்டம் துவங்கி விடுகிறது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒரு ஆவிக்குரிய யுத்தம் நம்மேல் கட்டாயமாய் திணிக்கப்படுகிறது. அது ஒளியின் ராஜ்யத்திற்கும் இருளின் ராஜ்யத்திற்கும் இடையே இரவும் பகல் இடைவிடாமல் நடந்து கொண்டே இருக்கின்ற யுத்தம். ரட்சிக்கப்பட்ட எந்த ஒரு தேவ பிள்ளையும் அந்த ஆவிக்குரிய யுத்தத்தில் பங்கு கொள்ளாமல் இருக்க முடியாது. விசேஷமாக தேவனுடைய உன்னதமான பணியை செய்கின்ற ஒவ்வொருவரும் கட்டாயமாக இருளின் அதிகாரத்தோடு எதிர்த்து நின்று யுத்தம் பண்ணியே ஆக வேண்டும். மேலும் நாம் அந்த ஆவிக்குரிய யுத்தத்தை பரிசுத்த ஆவியின் துணையோடும் பலத்தோடும் கட்டாயமாய் ஜெயிக்க முடியும். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஜெபத்தின் மூலமாக நாம் போராடினால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெற்றியை நாம் பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தராகிய தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவாராக, உலகத்தின் முடிவு பரியந்தமும். ஆமென்.